உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
So welcome to Thulir I A S Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மற்றும் மாநகராட்சிகள் ஸோ எப்போ உருவாச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல் கேள்வி, How many districts are there in Tamil Nadu? பாருங்க, தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை மாவட்டங்கள் உள்ளன? முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி, முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் உள்ளன. அடுத்து இரண்டாவது கேள்வி, Which district was first formed in Tamil Nadu on fourth April seventeen ninety two? ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் நாலாம் தேதி அன்று தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. மதுரை, மெட்ராஸ், சேலம், திருநெல்வேலி. விடை வந்து பார்த்தீங்கன்னா சி, சேலம். விடை சேலம். அடுத்து மூன்றாவது கேள்வி. அடுத்து மூன்றாவது கேள்வி, In which year was Dharmapuri district carved out from Salem district as a new district? பாருங்க, சேலம் மாவட்டத்திலிருந்து தர்மபுரி மாவட்டம் எந்த ஆண்டில் புதிய மாவட்டமாக பிரிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. எப்பன்னா அக்டோபர் இரண்டாம் தேதி, அக்டோபர் இரண்டாம் தேதி பிரிக்கப்பட்டது. So answer D. நான்காவது கேள்வி, Who was the Chief Minister of Tamil Nadu when Salem district was divided? Salem மாவட்டம் பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ராஜாஜி, பக்தவச்சலம், காமராஜர், அண்ணாதுரை. விடை பக்தவச்சலம். விடை பி, பக்தவச்சலம். ஐந்தாவது கேள்வி, In which year was Pudukkottai district formed by dividing Tiruchirappalli district? பாருங்க, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை பிரித்து புதுக்கோட்டை மாவட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. என்னைக்கு உருவாக்கினாங்கன்னா ஜனவரி பதினான்காம் தேதி, சரிங்களா? பொங்கல் அன்னைக்கு உருவாக்கியிருக்காங்க. So answer A. ஆறாவது கேள்வி, Which district was not one of the districts created in nineteen eighty five? பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட மாவட்டங்களில் அல்லாத மாவட்டம் எது? ஸோ நாலு டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க. இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த டிஸ்ட்ரிக்ட் உருவாக்கப்படல அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி, திண்டுக்கல். விடை வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. விடை சி, தூத்துக்குடி. ஏழாவது கேள்வி, Which of the following districts was formed in nineteen eighty six? பின்வரும் மாவட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. Answer Thoothukudi. Answer C Thoothukudi. அடுத்து எட்டாவது கேள்வி, Which of the following districts were not formed in nineteen ninety seven? பின்வரும் மாவட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் உருவாக்கப்படாத மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நாமக்கல், காஞ்சிபுரம், திருவள்ளூர், தேனி. விடை வந்து பார்த்தீங்கன்னா தேனி. விடை டி தேனி. ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நாமக்கல், காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மூணு டிஸ்ட்ரிக்டும் உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்வி, In which year were the new districts of Nagapattinam and Thiruvarur created by dividing Thanjavur district? பாருங்க, தஞ்சாவூர் மாவட்டத்தை பிரித்து புதிதாக நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. விடை ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. விடை ஏ நைன்டீன் நைன்டி ஒன். பத்தாவது கேள்வி, In which year were the new districts of Vellore and Tiruvannamalai created by dividing North Arcot district? பாருங்க, வட ஆற்காடு மாவட்டத்தை பிரித்து புதிதாக வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்கள் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. விடை சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பதினோராவது கேள்வி, In which year was South Arcot district divided into two new districts Villupuram and Cuddalore? Thennarkadu மாவட்டம் புதிதாக விழுப்புரம், கடலூர் ஆகிய இரு மாவட்டங்களாக எந்த ஆண்டில் பிரிக்கப்பட்டது கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று. விடை பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று. பனிரெண்டாவது கேள்வி, In which year were Karur and Perambalur districts formed by dividing Tiruchirappalli district? Tiruchirappalli மாவட்டத்தை பிரித்து புதிதாக கரூர், பெரம்பலூர் மாவட்டங்கள் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டு கேட்டிருக்காங்க. தொண்ணூத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. விடை டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஸோ பதிமூன்றாவது கேள்வி, Which of the following pairs is incorrect year of formation district? பாருங்க, பின்வரும் இணைகளில் தவறான இணை எது? உருவான ஆண்டு, மாவட்டங்கள் உருவான ஆண்டு, அந்த மாவட்டங்கள். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கிருஷ்ணகிரி உருவாச்சு, இது சரியான இணை. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அரியலூர் உருவாச்சு, இதுவும் சரியான இணை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருப்பூர் உருவாச்சு, இதுவும் சரியான இணை. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கள்ளக்குறிச்சி உருவாச்சு, இது தவறான இணை. So answer D, answer D. அடுத்து பதினான்காவது கேள்வி, Which is the thirty eighth district of Tamil Nadu? தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டாவது மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. தென்காசி, மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி. விடை வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை. விடை பி மயிலாடுதுறை. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, The first municipal corporation in Tamil Nadu and India was established in Madras on which date?
June twenty nine sixteen eighty eight, July twenty nine sixteen eighty eight, August twenty nine sixteen eighty eight, September twenty nine sixteen eighty eight. பாருங்க, தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் முதல் மாநகராட்சி சென்னையில் எப்போது நிறுவப்பட்டு கேட்டிருக்காங்க. விடை வந்து பார்த்தீங்கன்னா டி, செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. Answer D. பதினாறாவது கேள்வி, How many corporation are there in Tamil Nadu? தமிழ்நாட்டில் எத்தனை மாநகராட்சிகள் உள்ளன? ஸோ இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை மாநகராட்சிகள் கேட்டிருக்காங்க. இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு. ஆன்சர் சி, இருபத்தி ஐந்து மாநகராட்சிகள் தமிழ்நாட்டில் உள்ளன. பதினேழாவது கேள்வி, Who is the father of local self government in India? இந்தியாவில் உள்ளாட்சி முறை தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? Lord Bentinck, Lord Ripon, Lord Wellesley, Lord Dalhousie. விடை ரிப்பன் பிரபு. விடை ரிப்பன் பிரபு. பதினெட்டாவது கேள்வி, Which one is the fifteenth corporation in Tamil Nadu? தமிழ்நாட்டின் பதினைந்தாவது மாநகராட்சி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆவடி, கும்பகோணம், கடலூர், காஞ்சிபுரம். விடை ஏ ஆவடி. விடை ஆவடி. பத்தொன்பதாவது கேள்வி, Tambaram Municipal Corporation in which district? Tambaram மாநகராட்சி எந்த மாவட்டத்தில் உள்ளது? சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு. விடை செங்கல்பட்டு. தாம்பரம் மாநகராட்சி இருக்கு, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கு. விடை டி. இருபதாவது கேள்வி, Which of the following cities has the Tamil Nadu government issued an order to upgrade them the status of municipal corporation? பின்வரும் எந்த நகரங்களை மாநகராட்சியாக தரம் உயர்த்தி தமிழக அரசு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, ரெண்டு நாமக்கல், மூன்று திருவண்ணாமலை, நான்கு காரைக்குடி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அப்போ விடை வந்து பார்த்தீங்கன்னா டி, ஆல் the above, மேற்கண்ட அனைத்தும், மேற்கண்ட அனைத்தும். விடை டி. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்தோம்னா தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் எப்போ பிரிச்சாங்க, இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்ட் எப்போ பிரிச்சாங்க, அதே மாதிரி எத்தனை முனிசிபாலிட்டிஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த முஸ்லி முனிசிபாலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.